ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் மார்ச் மாதத்தின் முதல் நாள். ஆங்கில மாதமாக இருந்தாலும் தமிழ் மாதமாக இருந்தாலும் மாதத்தின் முதல் நாளை நம்ம அமோகமாக வரவேற்கணும். எப்படி புது வருஷம் பிறக்கும் பொழுது நம்ம ரொம்ப சந்தோஷமாக அந்த வருஷத்தை வரவேற்கிறோமோ, அதே போல் ஒவ்வொரு மாதமும் நம்ம மனநிறைவோடு அந்த மாதத்தை வரவேற்கணும். நம் வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் இருந்தால் போதும், பண வரவுங்கிறது அதிகரிக்கும். பண வரவு இருந்தாலே கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். கடனால் சில பேர் இரவு முழுவதும் தூக்கம் கூட இல்லாமல், பசி இல்லாமல் ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாலே போதுங்க. கடன் பிரச்சனை தீர்ந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சரி, நாளைய தினம் சனிக்கிழமை பெருமாளுக்கு உரியது. பெருமாளை நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலே பெருமாளோட அனுகிரகம் எங்கே இருக்கோ அங்கே மகாலட்சுமி தாயார் கட்டாயம் இருப்பாங்க. நாளைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துறீங்க. நீங்கள் ஏஞ்சிட்டு குளித்தாலும் சரி, குளிக்கலைனாலும் சரிங்க, மாதத்தின் முதல் நாள் குளிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க கை காலாவது கழுவிட்டு நல்லா நம் வீட்டுக்கு சொந்தக்காரவங்க உறவினர் வரும்போது எவ்வளோ ஹாப்பியாக நம்ம சந்தோஷமாக நம்ம அவங்கள வரவேற்போமோ, அதே மாதிரி கதவை திறக்கும் பொழுது கொல்லை கதவை திறந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் திறந்து மூடிட்டு அதுக்கப்புறம் வாசக்கதவை திறங்க. நர்பவி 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 இந்த வார்த்தையை சொல்லி திறங்க. அஷ்டலட்சுமிகளும் வருக வருக இந்த வார்த்தையை சொல்லுங்கள். இந்த கதவை சந்தோஷமாக முகமலர்ச்சியோடு திறங்க. வாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போடுங்க. அரிசி மாவால் கோலம் போடுங்க. அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்குள் வரும்பொழுது கொஞ்சம் பட்டை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொடியை நிலைவாசலில் ரெண்டு புறமும் தூவி விடுங்க. கொஞ்சோண்டு உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த பொடி பரவுற மாதிரி அந்த பட்டை பொடி நம்ம நிலைவாசலில் வெளியில் நின்றுக்கோங்க. உள் பக்கமாக வீட்டில் ஊதி விடுங்க. இந்த பொடி பறக்கிற மாதிரி என் வீட்டில் பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அதே போல் கொஞ்சோண்டு பன்னீரில் 2 துளசி இலையை போட்டு வீட்டில் வாசல்லேருந்து உள்ளே முழுவதுமாக தெளித்து விடுங்க. எங்கெல்லாம் வாசனை மிகுந்து இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. ஒரு வீடு சுத்தபத்தமாக நல்லா நறுமணத்தோடு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் கஷ்டங்கிறது இருக்காது. மகாலட்சுமி தாயார் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டில் பண வரவு குறைவு இருக்காது. சரிங்க, நாளை தினம் இதை நிச்சயம் மறக்காமல் செய்யுங்க. அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம், எந்த ஒரு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு நடக்குதோ அந்த வீடு அமோகமாக இருக்கும் இல்லையா? காலையில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றும் பொழுது அந்த நீங்கள் போடக்கூடிய எண்ணெயில் கொஞ்சம் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் நல்லா நுணுக்கி அந்த விளக்கில் போட்டு விடுங்க. தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த அகல் விளக்கில் அடியில் வந்துட்டு ஒரு செம்பருத்தி இலை கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரு செம்பருத்தி இலை வச்சு அதன் மேலே அகல் தீபம் வச்சு விளக்கேற்றுங்க. செம்பருத்தி இலை இல்லைன்னா வெற்றிலை இருந்தால் கூட அதை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றலாம். இது ரொம்ப விசேஷம். மாதத்தின் முதல் நாள் சனிக்கிழமையில் வர்றதுனால இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். நம்ம முதல்ல நம்ம வந்து கடினமாக உழைக்கணும், நம்ம நேர்மையாக இருக்கணும். இதை ரெண்டையும் நம்ம செஞ்சால ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய கஷ்டங்கிறது தீரும். என்ன தான் நான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் என்கிட்ட வந்து பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு வழிபாடு. உங்களுக்கு வந்து இந்த வழிபாட்டில் இந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இதை செய்து பாருங்கள். நம்ம வந்து உழைப்பை வந்து மூலதனமாக போடுறோம், அதுலேருந்து வரக்கூடிய பணம் வந்து வீண் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு தான் இது போன்ற பரிகாரங்கள் வழிபாடுகள் நம்ம செய்கிறோம். இப்போ நாளைய தினம் மாதத்தின் முதல் நாள். மாதத்தில் இத்தனை கஷ்டம்தான் நமக்கு வரும்னு நமக்கு தெரியாது, யாராலையும் குறிப்பிட்டும் சொல்ல முடியாது. கஷ்டங்கிறது அது பற்றிலையும் வரதான் செய்யும். நம்முடைய வீட்டில் எப்போதுமே ஒரு உண்டியலை நீங்கள் வச்சுக்கணும். கஷ்டம் தீர்வதற்கான உண்டியலாக அதை நீங்கள் வச்சுக்கணுங்க. அந்த ஒரு உண்டியலில் நீங்கள் பூஜை அறையில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த பூஜை அறையிலையும் வைங்க, அப்படி இல்லைன்னா அலமாரி, ஹாலு, இப்படி எங்கே வேணால் கிச்சனில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு உண்டியல் மாதத்தில் முதல் நாள் அந்த உண்டியலில் நீங்கள் ஒரு 5 ரூபா காசை நீங்கள் போடணும். உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு அந்த உண்டியலில் போடுங்க. 5 ரூபா எதுக்காக போடுறோன்னா அது குபேர சம்பத்துக்குடைய ஒரு பணம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் 5ங்கிறது கடன் தீர்க்கக்கூடியது, அதனால தான் 5ன்னு சொன்னேன். அப்படி இல்லைன்னா 1 ரூபாய் கூட நீங்கள் போடலாம், தவறு இல்லைங்க. இந்த கஷ்டத்தை, அதாவது நம்முடைய கஷ்டத்தை குலதெய்வத்திட்ட வேண்டிக்கோங்க. என்னுடைய கஷ்டத்தை நீயே பார்த்துக்கோ, உன் கையில் நான் ஒப்படைச்சிட்டேன், இதற்கான தீர்வை நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்க. இதுதான் வழிபாடு, இதுதான் பரிகாரம். உங்களுடைய பிரச்சனையை வந்து அந்த தெய்வத்து கையில் நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க, அதற்கான காணிக்கையை நீங்கள் போட்டுட்டீங்க. இந்த மார்ச் மாதம் முழுவதும் உங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நீங்கள் இப்போ சொன்ன இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதாவது எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்போ அந்த உண்டியலில் நீங்கள் 1 ரூபாயோ 5 ரூபாயோ நீங்கள் போடணும். இது மட்டும்தான். இப்போது நீங்கள் எப்பெல்லாம் இந்த மாதம் முழுவதும் எப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் வருதோ அதில் நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க, சரியா? குலதெய்வம் தெரியாதவங்க நீங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு அந்த உண்டியலில் நீங்கள் காசு போடலாம். குலதெய்வம் தெரிந்தாலும் இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை சொல்லி கூட நீங்கள் உண்டியலில் பணம் போடலாம், தவறில்லை. ஒரு நிமிடம் நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கையில் தான் உங்கள் வாழ்க்கை இருக்குது. அதாவது ஒரு துளி சந்தேகம் கூட உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் கடவுள்கிட்ட உங்களோட கஷ்டத்தை ஒப்படைச்சிட்டிங்க, அவ்வளோதான். இந்த மார்ச் மாதம் முடியும் போது அந்த உண்டியலை தூக்கி பாருங்கள், அது எவ்வளோ பாரம் இருக்கோ அதுதான் உங்களுடைய கஷ்டம். அதை வந்து கடவுள் வாங்கிக்கிட்டாரு. அதுதான் அது வந்து இது வந்து ஒரு சைல்டிஷாக கூட இருக்கலாம். பட் ஆனால் இது நிதர்சனமான உண்மை. இது ஆனால் உண்மையாகவே நல்ல ஒரு பலன் கொடுத்துருக்கு. இது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோட ஒரு சகோதரி, அவங்க வந்து என்கிட்ட ஒரு சொன்ன விஷயம். இதை வந்து நீங்கள் பதிவாக போடுங்க, எனக்கு இது வந்து பெனிஃபிட்டாக இருக்குதுன்னு சொன்ன விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சில்லறை காசுகள் கனமாக இருக்கும். அந்த அளவுக்கு கனமாக கஷ்டம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த கஷ்டத்தை நீங்கள் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்க, அவ்வளோதான். மாத கடைசியில் அந்த உண்டியலை பார்க்கும்பொழுது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். இவ்வளோ கஷ்டத்தையா நம்ம வந்து இந்த மாதம் முழுவதும் நமக்கு வந்திருக்கு, இவ்வளோ கஷ்டங்களுக்கு தீர்வு கடவுள் நமக்கு கொடுக்க போகிறாங்க, இனி வரப்போகும் கஷ்டத்திற்கும் கண்டிப்பாக கடவுள் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நீங்கள் வைங்க. அப்போது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை வந்து அதை நம்பி உங்கள் வாழ்க்கையை நடத்துவீங்க. உங்களுக்கு அதுக்கான துணிச்சலும் உங்களுக்கு வரும். இந்த காசெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அடுத்த மாதம் கடைசியில் கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியெல்லாம் நீங்கள் போட்டுடலாம். அப்படி இல்லைனாக்கா அந்த காசை வந்து தான தர்மம் பண்ணலாம். அப்படி இல்லை ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் செலவுக்கு பயன்படுத்திக்கலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். இது ரொம்ப எளிமையான முறை தான். இந்த பரிகாரம் எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சத்தியமாக செய்யாதீங்க. இதுதான் பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு நினச்சா நாளை தினம் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடங்குங்க. உங்களோட அந்த கடவுளும் பயணம் செய்வதை நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். தெய்வம் இல்லாமல் பொழுது விடியலை. ஒரு சக்தி நம்ம எல்லாரையுமே இயக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அது நிச்சயமாக கடவுள் தான் இல்லையா? அந்த சக்தி மேலே பாரத்தை போட்டுட்டு தான் நம்ம நாளைய தினத்துலேருந்து நம்ம இதை செய்ய போகிறோம். நம்பிக்கையாக, முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம நம்பிக்கை தான், நம்ம எண்ணங்கள் தான் நம்மளை வந்து வழி நடத்திக்கிட்டே இருக்குது. நம்ம நல்லதை நினச்சி நம்ம செஞ்சோன்னா நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். எவ்வளோ பரிகாரம் செஞ்சுருக்கோம், வழிபாடுகள் செஞ்சுருக்கோம், இதையும் செய்து பார்ப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். அதை உங்கள் கண்கூட பார்ப்பீங்க. நன்றி.